எல்லாருக்கும் வணக்கம். இந்த கதையை எழுதி உங்களுக்கு சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் INDHU. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மன மகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க, நம்ம சிந்தனை பெட்டகத்துல புதுசா ஒரு கதை பார்க்கலாம். நாம இன்னிலிருந்து பார்க்க போற கதையினுடைய பெயர் திருத்த முடியா பிழை. காரு கொடைக்கானல் நோக்கி போயிட்டு இருக்குது. காருக்குள்ள இருக்கக்கூடிய வக்கீல் சண்முகம் தன்னோட மொபைலை எடுத்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா பேசிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. நீங்க கவலையே படாதீங்க சார், நான் இருக்கேன். இந்த கேஸ்ல உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி சாதகமா எல்லாத்தையும் அமைச்சு கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வக்கீல் சண்முகத்தை நம்பிட்டா அது எப்படியாவது மாறி போகுமா? நீங்க கவலைப்படாம இருங்க. நீங்க இந்த கேஸை என் கையில விட்டுட்டு நிம்மதியா இருங்க. ஓகே சார். பணமா வாங்கிக்கிறேன். இல்லை சார், அக்கௌண்ட்ல போட்டுறாதீங்க. ஆ சரி. ஃபோனை வச்சதுக்கு அப்புறமா பக்கத்தில் உட்காந்துருக்கக்கூடிய மனைவி, ஏங்க இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? என்ன சொல்ற? இல்லை, ஏற்கனவே ரெண்டு மூணு கேஸில் இந்த மாதிரி தான் ஆகி பிரச்சனையாச்சு. இப்போ மறுபடியுமே இங்கே பாரு லதா, நீ உன்னுடைய வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. எனக்கெல்லாம் நீ அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. உன்னை என்ன நான் குறைய வச்சிருக்கேன்? எனக்கு குறைன்னு நான் சொல்ல வர கிடையாதுங்க. ஏற்கனவே ரெண்டு மூணு கேஸில் பிரச்சனை ரொம்ப உச்சத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் போலீஸ் கேஸை வச்சு நாம் எல்லாத்தையும் டீல் பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறது எனக்கு மனசுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஏய், வக்கீல் தான் அப்படிதான். நிறைய கேஸை பார்க்க வேணும், நிறைய குற்றவாளிகளுக்கு நம்ம தண்டனை வாங்கி கொடுக்க வேணும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில பிரச்சனைகள் வரதா செய்யும். என்ன பண்ணிடுவானுங்க? கொன்றுவானுங்களா? அதெல்லாம் எனக்கு எந்த கவலையும் இல்லை. இல்லைங்க, நமக்கு எந்த கவலையும் இல்லை. நாம இந்த வருஷம் தான் பையனை கொண்டாந்து கொடைக்கானல்ல சேர்த்திருக்கிறோம். பையனுக்கு ஏதாவது நீ எதுவும் கவலைப்படணுங்கிறது இல்லை. அவனை அங்கே வச்சிருக்க கூடாது அப்படிங்கறக்காக தான் மெனக்கட்டு திருச்சியிலிருந்து கொண்டாந்து கொடைக்கானல்ல படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறேன். அவன் ரொம்ப சேஃபாக இருப்பான். அந்த ஸ்கூலினுடைய பிரின்சிபல் வரைக்கும் நான் பேசிட்டேன். நீ பசங்களுக்கெல்லாம் ஏதாவது ஆகும்னு பயப்பட வேண்டாம். இல்லைங்க, பசங்களுக்கு ஏதோ ஆகுதுன்னு பயப்படுறத விட உங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு நான் நினைக்கணும் இல்லையா? ஏய், என்ன புதுசா நீ பேசிக்கிட்டு இருக்கிற? வக்கீல் தொழில்னா அப்படிதான் இருக்கும். குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கும் பொழுது அவங்க நம்மளை எதுக்கு தான் செய்வாங்க? நான் என்ன பண்ணட்டும்? எனக்கு வர கேஸ் எல்லாமே பெரிய இடமா இருக்குது. அந்த பெரிய இடத்துல இருந்து வர்றது எல்லாமே பிரச்சனையில முடியுது. ஒன்றும் ஆகாது. நான் இத்தனை வருஷமா வக்கீலா இருக்கிறேன், எனக்கு தெரியாதா? நீ அமைதியா வந்தீன்னா சரி. பையனை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொன்னங்காட்டி தான் வீட்டுக்கு வர வரைக்கும் நீ பொறுக்க மாட்டேங்கிறன்னு சொல்லி அவனை கூட்டிட்டு போறதுக்காக உன்னை நான் கூட்டிட்டு வந்தேன். இல்லைன்னா நான் மட்டும் வந்துட்டு வந்திருப்பேன். நான் கையெழுத்து போட்டா கூட போதும், சரியா? எதுவுமே பேசாம லதா அமைதியா திரும்பிக்கிட்டாங்க. கணவனுடைய செயல்கள் அவளுக்கு ரொம்ப பயத்தை தான் ஏற்படுத்துது. குற்றம் செஞ்சவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறாரோ இல்ல குற்றமே செய்யாதவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறாரோ, ரொம்ப வித்தியாசமான வக்கீலா இருக்கிறாருன்னு நினைச்சு பார்க்க தோணுது. ஏன்னா ஒரு சில வக்கீல் தான் ஒன்னா நியாயமான பக்கங்கள்ல நின்று தண்டனை வாங்கி கொடுப்பாங்க. ஒரு சில வக்கீல் அநியாயத்துக்கு எதிராக நின்று தண்டனை வாங்கி கொடுப்பாங்க.
ஒரு சிலர் அநியாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனா சண்முகம் அப்படி கிடையாது. அவருக்கு பணம் எந்த வகையில கரெக்டா வருதோ அவங்களுக்கு வாதாடி கொடுப்பாரு. அதுக்கேற்ற மாதிரி நியாயத்தையும் தர்மத்தையுமே ஏன் லா புக்கை கூட மாத்தி அமைச்சுக்கிறவாரு. சின்ன சாப்பாட்டு விஷயத்துல கூட அவர் தனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு நினைக்கும் பொழுது லாயர்ல மட்டும் எப்படி இருந்துட போறாரு? மனைவிக்கு இருக்கக்கூடிய ஒரே பயம், ரொம்ப தூரம் இந்த வருஷம்தான் பையனை கொண்டாந்து கொடைக்கானல்ல சேர்த்திருக்கிறோம். இவ்வளோ தூரம் யாரும் வரப்போறதில்ல, அந்த அளவுக்கு பிரச்சனையும் ஆக போறதில்ல. சண்முகத்துக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா பல குழப்பங்கள் அவளுக்கு வந்துகிட்டு தான் போயிட்டு இருக்குது. எண்ணங்கள் நல்லா மூழ்கி இருக்கிற நேரத்துல கார் கரெக்டா அந்த பிரம்மாண்டமான ஸ்கூலுக்கு முன்னாடி போய் நிக்குது. சம்பாதிக்கிறது எல்லாத்தையும் சேர்த்து ஏற்கனவே வச்சிருக்கக்கூடிய சொத்தையும் எண்ணிக்கொண்டே கொடுத்தோம்னா மட்டும்தான் அந்த ஸ்கூல்ல ஃபீஸ் கட்ட முடியும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஸ்கூல். பழக்கமா இப்ப எல்லா ஸ்கூலும் அப்படிதான் இருக்கு. இந்த ஸ்கூல் இன்னும் கொஞ்சம் அதிகம். ஆர்டிஃபிஷியல் ஜுவல்ஸ் மட்டும் இல்லைன்னா எந்த அம்மா வெளியில வர முடியாதுங்கிற அளவுக்கு ஃபீஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கக்கூடிய ஸ்கூல். தன்னுடைய கௌரவத்தை சொந்தக்காரங்களுக்கும் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கும் காட்டணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ நல்ல ஸ்கூல், சின்ன சின்ன ஸ்கூல், ஃபீஸ் கம்மியான ஸ்கூல் இருந்தாலுமே இந்த மாதிரி பெரிய ஸ்கூல்ல கொண்டாந்து படிக்க வைக்கிறது சண்முகத்துக்கு ரொம்பவே பிடிச்ச விஷயம். சண்முகம் கார்ல இறங்கி முன்னாடி போக மனைவி லதா பின்னாடி இறங்கி போறாங்க. வெளியில ரிசப்ஷன்ல விசாரிச்சுக்கிட்டு உள்ள போய் பிரின்சிபலை பாக்கறதுக்காக சண்முகம் போறாரு. பிரின்சிபல் சண்முகத்தை பார்த்தோன்னே, ஹலோ சார், welcome, எப்படி இருக்கீங்க? ஃபைன் மேம், நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். சரணை கூட்டிட்டு போகிறதுக்காக வந்திருக்கீங்களா? ஆமாம் மேம், நாங்கள் போய் பார்க்கலாமா? சாரி சார், ஹாஸ்டலுக்குள்ளே யாருமே அலௌட் இல்லை. நான் வார்டனுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன், வார்டன் உடனே சரணை கூட்டிகிட்டு வருவார். ஓகே மேம், நாங்கள் வெளியில் வெயிட் பண்ணுறோம். பிரின்சிபல் மறுபடியும் ஒரு புன்முறுவல் புருக அதை பார்த்துட்டு வெளியில வந்து உட்காராரு சண்முகம். பக்கத்தில் இருக்கக்கூடிய சீட்டில் லதா உட்காந்துக்கிட்டு பையனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தன்னோட ட்ரெஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு பத்து நாள் லீவுக்கு வேணுங்கிற எல்லா பொருளையுமே ஒரு ட்ராலியில் எடுத்து வச்சுக்கிட்டு தன்னோட ரூம்ல இருந்து வேக வேகமா வெளியில வரான் சரண். சரண் தன்னோட ரூம்ல இருந்து வெளியில வந்து இன்னும் ரெண்டு ரூமை கிராஸ் பண்ணதுக்கு அப்புறமா சடனா நிக்கிறான். நின்னவ பின்னாடி வந்து பார்க்க அந்த ரூம்ல அவனுடைய கிளாஸ்மேட் கிருஷ்ணா அவனோட காட்டுல உட்காந்துக்கிட்டு ஏதோ ஒரு புத்தகத்தை விரிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறான். ட்ராலியை வெளியிலேயே வச்சுட்டு அந்த ரூமுக்குள்ள போனவன் கிருஷ்ணா கிருஷ்ணா புக்கை க்ளோஸ் பண்ணிட்டு கிருஷ்ணா சரணை பார்க்க, என்ன சரண், என்ன பண்ணிட்டு இருக்கிற இங்க? இல்லை, நான் புத்தகம் படிச்சுட்டு இருக்கேன். ஹாஸ்டல் இருக்கிற எல்லாருமே ஊருக்கு போயிட்டாங்க, எங்க வீட்டுல தான் லேட்டா வந்தாங்கன்னு பார்த்தா நீயும் ஏன் இப்ப உட்காந்துட்டு இருக்க? நீ ஊருக்கு போகலையா? இல்லை சரண், நான் எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்க போறேன். டென் டேஸ் லீவ்ல ஸ்கூல்ல நீ தனியா என்ன பண்ணுவ? அது வந்து கிருஷ்ணா பதில் சொல்றதுக்கு முன்னாடியே வார்டன் பின்னாடியே வராங்க. வேக வேகமா அவங்க சரண் ரூம் நோக்கி போக சரணோட சத்தம் இன்னொரு ரூம்ல கேட்கறத பார்த்துட்டு அந்த ரூம்குள்ள போறாங்க.
சரண் சார் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற? சார் கிருஷ்ணா பாருங்க சார், ஊருக்கு போகாம இங்க உட்காந்துட்டு இருக்கான், அதனால தான் சார் நான் பேசிட்டு இருக்கிறேன். சரண், உங்க அம்மா அப்பா வெளில வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நீ கிளம்பு, நான் கிருஷ்ணாவை பாத்துக்கிறேன். இல்ல சார், எங்க அம்மா அப்பா வந்த மாதிரி கிருஷ்ணாவோட அம்மா அப்பா எப்ப சார் வருவாங்க? சரண் அவ கேட்ட உடனே கிருஷ்ணாவோட முகமெல்லாம் வாட்டமாயிடுது. வார்டன் உடனே கிருஷ்ணாவோட அம்மா அப்பா வருவாங்க, நாங்க பாத்துக்கிறோம். கிருஷ்ணா சொல்லு கிருஷ்ணா, எப்ப வருவாங்க? எனக்கு அம்மா அப்பாலாம் யாரும் இல்லை சரண். வார்டன் என்ன சொல்றான் இவன், எனக்கு ஒண்ணுமே புரியல. பெருமூச்சு விட்ட வார்டன், இங்க பாருப்பா, அவன் ஸ்பான்சர்ல படிச்சுட்டு இருக்கிறான். இவ்வளோ பெரிய ஸ்கூல்ல இவனுக்கு ஒருத்தங்க ஸ்பான்சர் பண்ணி படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. காரணம், எயித்து வரைக்கும் அவங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் மார்க் வந்தவன். எயித்துல ஐநூறுக்கு நானூத்தி எண்பது மேல எடுத்தாங்கன்னா பெரிய பெரிய ஸ்கூல்ல படிக்க வைக்கவேன்னு அந்த ஊர் சேர்ந்தவங்க சொல்லி அந்த பெரிய ஆள் இப்போ கிருஷ்ணாவை வந்து இந்த ஸ்கூல்ல சேர்த்திருக்கிறாங்க. கிருஷ்ணா ஸ்பான்சர்ல படிச்சுட்டு இருக்கிறான். அவனுக்கு பேரண்ட்ஸ்லாம் கிடையாது, அவனுக்கு கார்டியன் மட்டும்தான். அவரு இந்த குவார்டர்லி லீவ் விடுற நேரத்துல ஏதோ ஒரு பிஸ்னஸ் விஷயமா மும்பைக்கு போயிருக்கிறாரு. அவர் வரக்கு இன்னும் ஃபிஃப்டீன் டேஸ் ஆகும். ஃபிஃப்டீன் டேஸ்ல உங்களுக்கு குவார்டர்லி லீவே முடிஞ்சிடும் இல்லையா? அதனாலதான் இன்னைக்கு கிருஷ்ணா லீவ்ல இங்கே தான் இருப்பாரு, நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாம இரு. இல்ல சார், கிருஷ்ணாவை நினைச்சா பாவமா இருக்கு. யாருமே இல்லாத ஹாஸ்டல்ல அவன் மட்டும் யார் கூட விளையாடுவான்? நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான், நெக்ஸ்ட் இயர் டென்த் ஸ்டாண்டர்டு. நீங்களா டென்த்து போனீங்கன்னா நல்லா கோச்சிங் வேணும் இல்லையா? அதனால கிருஷ்ணா அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுவான். வாலிபால், பேஸ்கெட் பால், ஏன் இன்டோர் கேம்ஸ் நிறைய நம்ம வச்சிருக்கிறோம், நானும் பார்த்துக்குவேன், நீ கவலைப்படாம போயிட்டு வா. வார்டன் அப்படி சொன்ன உடனே அங்கிருந்து வர்றதுக்கு மனசே இல்லை சரணுக்கு. சரண் மெல்ல மெல்ல அந்த ட்ராலி இழுத்துக்கிட்டு ரிசப்ஷனுக்கு வர ரொம்ப ஆவலா காத்துட்டு இருந்த சண்முகத்துக்குமே அவருடைய மனைவி லதாவுக்கும் ஆச்சரியமா தான் இருந்துச்சு. என்னடா இது, நம்மளை பார்த்த உடனே ஓடி வந்து கட்டுப்பிடிக்கிறவன் இன்னைக்கு கீழே குமிஞ்சுக்கிட்டு ஏதோ யோசிச்சுக்கிட்டு ட்ராலி இழுத்துட்டு வரானே, என்னவா இருக்கும், இவ்வளோ தூரம் கொண்டாந்து சேர்த்துட்டோம்னு கோவமா, ஸ்கூல்ல அட்மிஷன் போடும் பொழுதே இவ்வளோ தூரம் ஏன் கொண்டாந்து சேர்த்துனீங்க, நான் தங்கச்சி எப்படி பார்ப்பேன், அம்மா கூட எப்படி பேசுவேன் அப்படின்னு அழுதவன். அதனாலயா இருக்குமோ? இல்லையே, ஃபோன் பண்ணும்போதெல்லாம் ரொம்ப ஜாலியாக தானே பேசிட்டு இருந்தா, ஸ்கூல் பிடிச்சிருக்கு, கல்ச்சர் பிடிச்சிருக்கு, நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்குன்னு. அப்புறம் என்ன என்னென்னமோ என்ன அலைகள் உள்ளுக்குள்ள ஓடிட்டு இருக்கிற அதே நேரத்துல சரண் அம்மா அப்பா முன்னாடி வந்து நிக்கிறான். கண்ணா சரண், அம்மா வந்திருக்கேன்டா தங்கம், ஏன்டா டல்லா இருக்கிற? அம்மா நான் ஒன்று கேட்டா நீ எனக்கு செய்வியா? அம்மாவோட முகத்தை பார்த்துட்டு அவங்க அம்மா ஒரு புருவ சுருக்கில் கொடுத்த உடனே டக்குன்னு ட்ராலி விட்டுட்டு அப்பா பக்கத்துல போய் அப்பாவோட கையை பிடிச்சு, அப்பா நான் என்ன கேட்டாலும் செய்வீங்களா? என்ன வேணும்? நீ போற வழியில என்ன கேட்குறியோ எல்லாத்தையும் அப்பா வாங்கி தரேன். இந்த டென் டேஸ் உனக்கு என்ன வேணுமோ அதை பண்றது அப்பாவோட வேலை. சொல்லு என்ன வேணும்? அப்பா என் கூட கிருஷ்ணான்னு ஒரு பையன் படிக்கிறான், அவனுக்கு அம்மா அப்பா யாருமே கிடையாது. அவன் இந்த டென் டேஸ் இங்கே தான் இருப்பானாமா. பாவம் தானப்பா, நாம இந்த லீவ்ல அவனை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டா?
கேட்ட உடனே சண்முகத்துக்கும் லதாவுக்கும் ஒரு மாதிரி ஆகுது. எப்படி கூட்டிட்டு போக முடியும்? அப்படிலாம் கூட்டிட்டு போக முடியாது, உங்க பிரின்சிபல் ஒத்துக்க மாட்டாங்கப்பா. அம்மா இந்த பதிலை சொன்ன உடனே கண்ணெல்லாம் கலங்கி அப்பாவோட கையை பிடிக்கிறான். ஏப்பா அப்படி சொல்றீங்க? அவனுக்கு யாருமே இல்லைப்பா. எனக்கும் தங்கச்சிக்கும் நீங்க இருக்கிற மாதிரி அவனை பாத்துக்கிறதுக்கு ஆளே இல்லை. அவன் என்ன சாப்பிடுவான்? அவன் ஒருத்தனுக்காக மட்டும் என்ன பண்ணி கொடுப்பாங்க? அதுவும் இல்லை, விளையாடுறதுக்கு கூட இடம் இல்லை. ப்ளீஸ்ப்பா, உங்களை கெஞ்சி கேட்குறேன்ப்பா, அவனை கூட்டிட்டு போகலாம்ப்பா. கீழே குமிஞ்ச சண்முகம், கண்ணா இங்கே பாரு, கண்டிப்பா பிரின்சிபல் இதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. வேற ஒரு குழந்தைகளை மற்ற ஒரு பேரண்ட்ஸ் கூட அனுப்பிச்சு வைக்கிறதுக்கு யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. நீ நினைக்கிற மாதிரி இது ஈஸியான விஷயம் இல்லை. நீங்க தானப்பா சொன்னீங்க என்ன வேணாலும் பண்றேங்க அப்படின்னு, எனக்காக இதை பண்ணுங்கப்பா. அம்மா ப்ளீஸ்ப்பா. கால் மணி நேரமா அவன் எவ்வளோ சொல்லியுமே பேரண்ட்ஸ் ஒத்துக்கல. சரிப்பா, இங்கே கிருஷ்ணா தனியா இருப்பான், நான் கிருஷ்ணா கூட இருந்துக்கிறேன், நீங்களும் அம்மாவும் வீட்டுக்கு போங்க. பையன் இந்த ஒரு பதிலை சொல்லுவான்னு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. என்னப்பா சொல்ற, திருச்சியிலேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம், நீ என்ன டக்குன்னு இப்படி சொல்ற? பரவாயில்லப்பா, நான் வரமாட்டேன். கிருஷ்ணா மட்டும் இங்கே தனியா இருக்கணும், நான் மட்டும் ஊருக்கு வரணுமா? அதுக்கப்புறமா என்னென்னமோ ஆர்கியூ பண்ணி கடைசியில வின் பண்ணது வக்கீலோட மகன் சரண் தான். பிரின்சிபல்கிட்ட போய் பேச முதல்ல பிரின்சிபல் அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. முடியவே முடியாது சார், இது பெரிய ரிஸ்கான விஷயம் சார். அப்படி அந்த பையனை நான் உங்க கூட தாட்டி விட்டேன்னா அவனோட கார்டியன் எனக்கு கால் பண்ணி கேட்டால் நான் என்ன சொல்ல முடியும்? மேம் வேணா கார்டியனுக்கு கால் பண்ணுங்க, நான் கூட பேசுகிறேன். பிரின்சிபல் கிட்டேயும் கொஞ்ச நேரம் சமாதானம் போகுது. கொஞ்ச நேரம் சமாதானத்துக்கு அப்புறமா பிரின்சிபல் அவங்களோட கார்டியனுக்கு ஃபோன் பண்ண லைன் கிடைக்கவே இல்லை. நேரமும் ஆயிட்டே போயிட்டு இருக்குது. சரணோட கப்பல் அவங்க பேரண்ட்ஸ், பேரண்ட்ஸோட கப்பல் அவங்க பிரின்சிபல்னு சொல்லிட்டு இப்படியே கம்பல்சனில் கடைசியா கிருஷ்ணாவை கூப்பிட கிருஷ்ணாட்ட கேட்டதுக்கு அவ ஒரே வாட்டியில சரின்னு தலையாட்டிடுறான். போதுமே சரணுக்கு. கிருஷ்ணாவோட கையை பிடிச்சுக்கிட்டு கண்டிப்பா நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்ல பிரின்சிபல் ரெண்டு மூணு வாட்டி அந்த கார்டியனுக்கு ஃபோன் பண்ணி பார்க்க எந்த வித ரிப்ளையும் இல்லை. அதனால மெசேஜ் மட்டும் போட்டு விட்டுட்டு ஒரு நம்பிக்கையோட கிருஷ்ணாவை சரண் கூட அனுப்பிச்சு வைக்கிறாங்க. சரண் கூட கிருஷ்ணா வரதுல கிருஷ்ணாவுக்கும் சரணுக்கும் தவிர வேற யாருக்கும் எந்த விதமான உடன்பாடும் இல்லை. இவ்வளோ பெரிய ரெப்யூட்டட் ஸ்கூல்ல இப்படி ஒரு விஷயத்த பண்ணது மிகப்பெரிய தப்பு அப்படின்னு தெரிஞ்சிருந்தாலும் பிரின்சிபல் வேற வழி இல்லாம சண்முகம் கேட்டதுக்காக அனுப்பிச்சு வைக்கிறாரு. பையன் கேட்ட ஒரே காரணத்துக்காக, பையன் ஊருக்கே வரமாட்டேன்னு சொன்னதுக்காக சண்முகமும் கிருஷ்ணாவை ஊருக்கு கூட்டிட்டு போறாரு. யாருக்குமே இதுல ஒரு பர்சன்டேஜ் கூட உடன்பாடு இல்லை. இதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் சரண் மட்டும்தான். சரண் கூப்பிட்ட உடனே சரின்னு தலையாட்டின கிருஷ்ணாவை பார்த்து கூட எல்லாருக்கும் கோவம் வந்துச்சு. வேற வழி இல்லையே அனுப்பிச்சும் வைக்கிறாங்க. கார்ல பின்பக்கம் கிருஷ்ணாவும் சரணும் ஏற வக்கீலும் அவருடைய மனைவியும் முன்பக்கமா ஏறி காரை ஓட்ட ஆரம்பிக்கிறாரு சண்முகம். இப்போ யார் என்ன பண்ணாங்களோ தெரியாது, சரணோட பேச்சை கேட்டுக்கிட்டு கிருஷ்ணாவை ஹாஸ்டல்ல இருந்து இந்த லீவுக்காக கூட்டிட்டு போனது மிகப்பெரிய தப்பு அப்படிங்கிறத இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க தெரிஞ்சுக்க போறாங்க. விதி யாரைத்தான் விடும்? இப்போ இறைவனால எழுதப்படக்கூடிய மிகப்பெரிய பிழை எக்காலத்திலையும் திருத்த முடியாது அப்படிங்கிறதும் தெரிய போற நேரம்.